ിൽ ഇനി നിലവ് നല്ലത് വേണ്ട നെടുങ്കിനൊരു കൈപ്പട കണവെയ് கைவசமாவது விரைவில் வேண்டும் தனமும் இன்பமும் வேண்டும் தரணியிலே பெருமை வேண்டும் தனமும் இன்பமும் வேண்டும் தரணியிலே பெருமை வேண்டும் கண் திறந்திட வேண்டும் கண் திறந்திட வேண்டும் காரியத்தில் உறுதி வேண்டும் காரியத்தில் உறுதி வேண்டும் பெண் வேண்டும் பெரிய கடவுள் காக்க வேண்டும் பெரிய கடவுள் காக்க வேண்டும் மண் பயனுற வேண்டும் மண் பயனுற வேண்டும் ு தென்பட வேண்டும் வானகமிங்கு வேண்டும் உண்மை நின்றிட வேண்டும் உண்மை நின்றிட வேண்டும் உண்மை நின்றிட வேண்டும் ஓம் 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 உண்மை நின்றிட வேண்டும் ஓ